சிங்கப்பூரில் இப்போ சென்னை வாசம்தான், எங்கும் சென்னை பிராண்டின் சமையல் மேஜிக் தான். சென்னை பிராண்ட் பொன்னி ரைஸ், அன்புள்ள லேடிஸ் சாய்ஸ். சென்னை பிராண்ட் பாஸ்மதி பிரியாணி ருசி.
சூப்பர்.
மணிமணியாய் துவரை தால், ஹெல்தி டேஸ்டி சன்ஃப்ளவர் ஆயில்.
இவையாவும் உங்களுக்காக சென்னை ட்ரேடிங் சூப்பர் மார்ட் தயாரித்து வழங்கும் புதிய அறிமுகம்.
நம்ம சென்னையே இப்போ சிங்கப்பூர்ல.
எல்லாம் சென்னை பிராண்ட்.
வந்தே மாதரம். இப்போது நம்ம அரசாங்கம், மத்திய அரசாங்கம் ஏர் இந்தியாவை விற்கிது, பாரத் பெட்ரோலியத்தை விற்கிது அப்படின்னு எல்லாத்தையும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே தொண்ணூற்றி ஒன்றில் ஆரம்பிச்சது போலக்கு தெரியுது. தொண்ணூற்றி ஒன்றில் அந்நிய நாடுகள்லாம் அங்கே முதலீடு பண்ண ஆரம்பித்தாங்க. மனித புனித மொரார்ஜி தேசாய் ஆட்சியின் போது எண்ணூறு பொருட்கள், அடிப்படை பொருட்கள், நம்மளால் வெறும்னா குடிசையில் உட்காந்து செய்யக்கூடிய பொருட்கள், இந்த பொருட்களை வேறு யாரும் செய்யக்கூடாது, அந்த குடிசை தொழில் நசித்து போகக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு போட்டார். வாழ்வாதாரம் முக்கியம் அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட அற்புதமான ஆட்சிகள்லாம் நடந்திருக்கு. ஆனால் இப்போ நம்ம எதுக்கு எடுத்தாலும் பட்ஜெட்டுக்கு சரி கட்டுறதுக்கு நாங்கள் வந்து பாரத் பெட்ரோலியத்தை விற்கிறோம், அதை விற்கிறோம், இதை விற்கிறோம்னு சொல்லி கிளம்பியிருக்கிறாங்க. என்ன நிர்வாகங்கிறது கடுமையாக இருக்கணும். ஒரு பிரதமராக அவர்கிட்ட யாரும் போக அஞ்சணும். வராக்கடன் அப்படின்னு சொல்லி ஒரு பன்னெண்டு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. பன்னெண்டு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணால் என்ன ஆகுறது? இந்த நாட்டு நிர்வாகம் என்ன ஆகுறது? சரியான நிர்வாகம் இல்லைன்னு அர்த்தம். எப்படி இந்த லோன் யார் கொடுத்தது, எந்த மேனேஜர் கொடுத்தா, அவனுடைய இப்போ தற்போதைய நிலை என்ன? ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணி, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணி இந்த இந்த ஊழலுக்கு, இந்த மிகப்பெரிய வராக்கடனுக்கு பொறுப்பு இல்லாமல் கடன் கொடுத்தது யார், அவங்க சொத்தெல்லாம் என்ன இருக்குது, அதெல்லாம் கைப்பற்றணும் அப்படிங்கிற எண்ணம் வரணும். அதுக்கு அதுக்கு முதல் ப முதல் கட்டமாக என்ன பண்ணணும், இந்த வராக்கடன் யார் யார், இவன் வேண்டாம் வராக்கடன், இந்த இந்த பேர்வழிகள்லாம் தான் ஊரில் பெரிய மனுஷன் மாதிரி சுற்றிக்கிட்டு இருப்பான். அவன் பேரெல்லாம் வெளியே விட்டீங்கன்னா காரி துப்பான் ஊருக்காரன். ஏன்டா லுங்கி வங்கி வங்கியில் லோன் வாங்கிட்டு இப்படி ஏமாத்திரி வெக்கமாறாடா உனக்கு அப்படின்ட்டு. அப்போ தெரிஞ்சுக்கலாம் அவன் பினாமியில் எங்கெங்கே சொத்து வாங்கியிருக்கிறான், எத்தனை வீடு வாங்கியிருக்கிறான் என்னங்கிறத பார்த்து நீங்கள் அதெல்லாம் கைப்பற்ற ஆரம்பிச்சிங்கனாலே நாடு நிர்வாகம் நல்லாயிரும், கண்டிப்பாக நல்லாகும். அதே மாதிரி கருப்பு பண பட்டியல், இங்கேருந்து கொள்ளடிச்ச பணத்தை தான் கருப்பு பணம் ஜெர்மனிக்காரன் ஒரு எண்ணூறு பேர் கொண்ட லிஸ்ட்டு கொடுத்தான், கொடுக்குறேன்னு சொன்னான் ரெண்டாயிரத்தி எட்டில்.
அப்போ ப சிதம்பரம் தான், சிதம்பரம் அந்த லிஸ்ட்டை வாங்கியிருப்பார்னு நினைக்கிறேன். அதை வச்சு தான் அவர் உலக பெரும் பணக்காரன் ஆயிட்டாரு. அந்த பட்டியலே வெளியிட மாட்டோம் அப்படி பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு தான் என்ன அர்த்தம்? இந்த நாட்டிலேருந்து கொள்ளையடிச்சிட்டு போனோம். அப்போ எப்படி நல்லது செய்ய முடியும்? நல்லது செய்யவே முடியாது, முடியவே முடியாது. இந்த கள்ள பணம் வச்சிருந்தவனை காப்பாற்றுறோம், வராக்கடன் சொன்னவனை காப்பாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வேளாண் சட்டம் கொண்டு வந்து விவசாய விவசாயிகளை காப்பாற்ற போறோம்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அங்கேயே அடி, அவனே அடி, யார் வராக்கடனா அவனை அடி, கள்ள பணம் வச்சிருந்தானா அவனை அடி அப்படின்னா தான் பயம் இருக்கும். அதை விட்டுட்டு நாங்கள் வந்து அதெல்லாம் முடியாது, பெரிய நாங்கள் கான்ட்ராக்ட் போட்டு கத்திரிக்காய் கான்ட்ராக்டு, நம்ம நாட்டு ஏழை நாட்டு பணம் இது, ஏழை நாட்டு பணத்தை கொள்ளையடிச்சு கொண்டு போயிருக்கான் அப்படின்னும் போது நீங்கள் மக்களுடைய பொது மக்களுடைய நம்பிக்கையை வாங்கணும்னா இதுதான் பண்ணணும். இப்போ நான் நான் தற்பெருமைக்கு பேசலை, நான் வந்து சப் இன்ஸ்பெக்டராக தெரியாமல் போலீஸில் வேலைக்கு சேர்ந்துட்டேன். எங்கள் அப்பா சிறையில் இருக்கும்போது அருள் அம்மா பண்ணி வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் நல்ல திறமையாக தான் இன்டர்வியூலாம் நல்லா பண்ணேன், பரீட்சையெல்லாம் நல்லா தான் எழுதினேன். ஃபிசிக்கல் ட்ரைனிங் எல்லாம் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு மீட்டர்லாம் பயங்கரமாக பண்ணேன். Rope climbing, cricket ball throw எல்லாமே பக்காவாக பண்ணேன். ஃபிசிக்கலி ஃபிட் எல்லாம் கரெக்டாக தான் பண்ணேன். சப் இன்ஸ்பெக்டராக செலக்ட் ஆகி இப்போ சாணார்பட்டிங்கிற ஸ்டேஷனில் போய் சேர்றேன். திண்டுக்கல் மாவட்டத்தில் சாணார்பட்டி. அங்கே போன உடனே போகும்போது எங்கள் அதிகாரிங்க என்ன சொல்லி அனுப்பிச்சாங்கன்னா, அங்கங்கே கவர்மெண்ட் அதிகாரிங்க இருந்தாங்கன்னா, தாசில்தார் அந்த மாதிரி அதிகாரிங்க இருந்தாங்கன்னா, பிரைமரி ஹெல்த் சென்டர்லாம் இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு போய் அறிமுகப்படுத்திக்கிடுங்க, ஏன்னா அவங்கள அவங்களோட சர்வீஸ் நமக்கு தேவைப்படும், அதனால் நீங்கள் போய் அறிமுகப்படுத்திக்கிடுங்க அப்படின்னாங்க. அப்போ அங்கே கொசவப்பட்டிங்கிற ஊரில் ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டர் இருந்தது. டாக்டர் மங்கையரக்கரசின்னு ஒரு டாக்டர் மாதிரி இருந்தாங்க. நான் போய் பார்க்க போயிருந்தேன். அவங்க என்னை பார்க்க முடியாதுன்ட்டாங்க. ஆ வந்துட்டாரியா, ஏன்னா அப்போ தான் எமர்ஜென்சி முடிஞ்சிருக்கு, நெருக்கடி நிலை முடிஞ்சிருக்கு. அப்போ இருந்த சப் இன்ஸ்பெக்டர்லாம் வெறியாட்டம் போட்டிருக்காங்க. எவனையாவது வெள்ளையும் சொல்லியுமா ரோட்டில் சட்டையை போட்டு போனான்னா பிடிச்சி உள்ளே உட்கார வச்சிருது. ஐய் உன்னை மிசால உள்ளே போட்டுருவேன், ஆயிரம் குண்டா ரெண்டாயிரம் குண்டான்னு அடித்து வாங்கியிருக்காங்க. அதனால காவல்துறை மேலே மரியாதையே இல்லை, பயம் இருந்தது, ஆனால் மரியாதை இல்லை. அதுக்கு பிறகு நான் என்னடா விஷயம்னு பார்த்தா சாராயம் பெருக்கோடி ஓடிட்டு இருக்கு. அதெல்லாம் அந்த சாணா அந்த கொசவப்பட்டிங்கிற ஊர்லாம் சேர்வைகள் எல்லாம் கிறிஸ்தவர்களாக மாறின சேர்வைகள். இப்போ அந்த வாங்க வாங்க வாழ்க்கை முறையை பார்த்தீங்கன்னா பரிதாபமாக இருக்கும். எல்லாம் போதை தான். சாயங்காலம் ஆச்சுன்னா பூரா போதையெல்லாம் இருப்பான். நான் ஒரு முடிவு எடுத்தேன். ஏன்னா நான்லாம் மதுவிலக்கு அப்படிங்கிறதுல ரொம்ப எங்கள் தந்தை விருதியான ஆள், அந்த இங்கே காந்தியவாதிங்கிறதால மது ஒழிச்சிக்கணும்னு சொல்லி ராவும் பகலுமா வேலை பார்த்தேன். நான் ராவும் பகலும் மூணே மாதம் தான், ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸ் அடிச்சு மா காடு மலை அங்கே அங்கே சிறு அஞ்சு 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 குழி அஞ்சு குழி பட்டியா சிறுமலை எங்கே பார்த்தாலும் நூற்றுக்கணக்கான பேர்கள் ஊரில் ஒழிச்சு பிடிச்சி. அப்போ எம்ஜிஆர் வேற ஒரு நல்ல சட்டம் கொண்டு வந்தார், நாடு கடத்துற சட்டம் கொண்டு வந்தார், ஜாமீன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கடுமையாக வேலை செஞ்சேன். இதில் பாதிக்கப்பட்ட காவல்துறையினர் என்ன பண்ணாங்க, என்ன ஒரு இடத்துல போட்டு கொடுத்துட்டாங்க. நொச்சியோடைப்பட்டிங்கிற ஊரில் ரெய்டுக்கு போகும்போது என்னை போட்டு கொடுத்துட்டு காட்டுக்குள்ளே நைட்டு கொண்டு காட்டுக்குள்ளே விட்டுட்டு எல்லாம் போயிட்டாங்க. ஆனால் என்னால் திருந்தின ஒரு புருஷன் பொண்டாட்டி, அதை நான் லாக்கப்பில் போட்டு வச்சுருந்தாங்களே, போதை அப்படியே கை காலம் ஆடு கிடு கிடுன்னு ஆடும், சாவிடா ஆடி சாவிடா அப்படின்னு சொல்லி அப்போல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. லாக்கப்பில் போட்டுருக்காரு ஒன்றும் ரிட்டு ஏபிஎஸ் கார்பஸ் போட்டுலாம் வர நடக்கிற கதை கிடையாது. காவல்துறைன்னா அவ்வளோ அதிகாரம். அவர் இளையராஜா மாதிரி தான், ஒரு இளவரசர் மாதிரி தான் சப் இன்ஸ்பெக்டருங்கிறவர், அவ்வளோ மரியாதை இருக்கும். அவங்க தெரிஞ்சிட்டாங்க. அவன் வந்து ஐயா அவன் சொல்கிறான், எங்கள் போலீஸ்காரங்கெல்லாம் ஓடா போய் நைட்டு மிட் நைட்டு எல்லாம் ஓடி போயிட்டாங்க.
நான் காட்டுக்குள்ள திக்கு தெரியாமல் நிற்கிறேன். அப்போ அந்த பையன் அந்த ஆள் வராரு. அவர் பேர் ஏதோ ஒரு பேர், கிறிஸ்துவ பேர் தான். அவர் வந்து ஐயா இந்த மாதிரி உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க, வாங்க ஊருக்குள்ளே போகலான்னு சொல்லி என்ன ஊர் மந்தையில் கொண்டு உட்கார வச்சுட்டு அவர் விடிய காலையில் முதல் பஸ்ஸில் ஏற்றி அனுப்புறாரு என்ன. ஏன்னா கடமையை செஞ்சேங்கிறதுக்காக காவல்துறை என்னை காட்டி இதுக்கெல்லாம் துணிஞ்சு தான் வேலை செய்யணும். பதினோரு மாதம் நாங்கள் கடுமையாக வேலை செஞ்சு சாராயமே இல்லாமல் வச்சுருந்தோம் அந்த ஊரில். அதுக்கு பிறகு எம்ஜிஆர் பயந்துட்டார், சாராயத்தை கடை திறந்து விட்டாரு, பழையபடி எல்லாம் குடியாரம் ஆகிட்டான். அதனால பிரதம மந்திரி கிட்ட பிரதம மந்திரிக்கு ஒரு வேண்டுகோள், இந்த கருப்பு பண பட்டியலை வெளியிடுங்க, நாங்கள் எல்லோருக்கும் பொதுவானவர்கள் அப்படிங்கிறத வெளியே காட்டணும்னா கருப்பு பண பட்டியலை வெளியிடுங்க. இந்த வராக்கடன் வச்சிருக்கான் பார்த்தீங்களா, எந்த மேனேஜர் எப்படி எப்படி ஹெல்ப் பண்ணா, எவன் அவன் எங்க கூட எவன் கூட போயிட்டு இந்த சொத்தெல்லாம் அப்படி பினாமி சொத்தெல்லாம் வச்சு எவன் லோன் கொடுத்தான், எப்படி இவ்வளோ பணம் வராக்கடன் எப்படி போச்சு? விளையாட்டு கிடையாதுங்க, இதெல்லாம் விளையாட்டு கிடையாது. அவன் நூறுரூவா கொடுக்குறான், இரநூறுவா கொடுக்குறான்னா ஓட்டே போட்டுக்கிட்டு இருக்கிறான். அஞ்சு வருஷத்துக்கு எதிர்காலத்தையும் அடகு வச்சிடறான். அவ்வளோ கேவலமா இருக்கு. ஐயாயிரம் ரூபா லஞ்சம் வாங்கினவர் பிடிச்சோம், பத்தாயிரம் ரூபா லஞ்சம் வாங்கினவர் பிடிச்சிக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. இந்த மிகப்பெரிய அடி ஒன்று அடிக்க. அதே மாதிரி இன்னும் ஒன்று, ராஜீவ்காந்தி கேஸ் இருபத்தி ரெண்டு வருஷமா மானம் கெட்டு போய் மானமே சொரணையே இல்லாம விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம நாட்டில். இனிமே இடத்தை விசாரிச்சு கண்டுபிடிக்க போறேன். ஆறுன கஞ்சி பழங்கஞ்சி முடிஞ்சு போச்சு. இன்னார் தான் சந்திராசாமி தான் அவர் செத்து போயிட்டாரு, சுப்பிரமணிய சாமிக்கு அதுக்கு லைட்டாக தான் தொடர்பு இருந்தது, அதனால அவர் விட்டுட்டு எங்களால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு அறிவிச்சுட்டு மூடிட்டு போயிருங்க. அதை ஏமா சந்திரசாமியை பிடிக்கல அப்படின்னு சொல்லி சோனியா பத்தி கேட்க மாட்டேங்கிறேன். ஆனா நம்மகிட்ட வெள்ளைக்காரனை எதிர்த்து அந்த காலத்துல சுதந்திரத்துக்கு போராடினாங்க, லட்சக்கணக்கான பேர் போராடினாங்க, உயிரை விட்டாங்க. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அவன் குண்டான் தடியும் துப்பாக்கியும் வச்சு ஆட்சி பண்ணவனே மிரட்டி எதிர்த்து போராடி வெற்றி பெற்றான் சுதந்திரத்துக்கு. இப்போ ஒரு இத்தாலி பொம்பளை கிட்ட ஏமா சந்திரசாமி பிடிக்கலன்னு கேட்க முடியல நம்மளால. என்ன என்ன காரணம் எனக்கு புரியவே மாட்டேங்குது. இதனால என்ன ஆயிர போகுது? ஏமா அவங்க வீட்டுக்காரர் சொன்ன உங்க வீட்டுக்காரர் கொல்றதுக்கு ஏற்பாடு பண்ண சந்திராசாமி ஏமா பிடிக்கல அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டீங்கன்னா அந்த கதை அந்த கூட்டத்தை கதையே முடிஞ்சு போகும். அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க. அப்புறம் எப்படி நீங்க வேளாண் வேளாண் சட்டங்கள்லாம் உள்ள எந்த ஒரு உள்நோக்கம் இல்லாம கொண்டு மக்கள் எப்படி நம்புவாங்க? துணிச்சலா வேலை செய்யுங்க, இதோட முடிச்சிருங்க கதையை. கருப்பு பண பட்டியல் இவர்கள் தான் அந்நிய நாட்டில் பணம் வைத்திருந்தவர்கள் பட்டியல் இதுதான் அப்படின்னு விடுங்க. தேசம் பெரிய தேசங்க, நூற்றி முப்பத்தஞ்சு கோடி பேர் இருக்கிறான். மிகப்பெரிய ஏழை தேசம், ஏழை மக்கள் நிறைஞ்ச தேசம் இங்க. அதை நான் நம்பிக்கையை வாங்கணும்னா நான் பிரதம மந்திரிக்கு வந்து பிள்ளையும் கிடையாது குட்டியும் கிடையாது. அதனால ஒரு பாட்டில் காமராஜ் ஸ்டைலில் தாராளமா அடிச்சுட்டு விடலாம். நல்லா கருப்பு பண பட்டியல், இது வராக்கடன் பட்டியல், இந்த வருமான வரித்துறையிலிருந்து இவ்வளவு பேர் ஏமாத்திருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கோம், சட்டங்களை கொஞ்சம் திருத்துங்க, ஊழல் ஒழிப்பு சட்டத்தெல்லாம் கொஞ்சம் திருத்துங்க. அதெல்லாம் ஒண்ணுமே செய்யாம நாங்க வேளாண் நல்ல சட்டம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி முப்பத்தஞ்சு வருஷம் முப்பத்தஞ்சு நாள் ஒரு கூட்டம் உட்காந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. உளவு பிரிவு வேலை செய்தா, ரகசிய பிரிவு வேலை செய்தா, என்ன வேலை செய்யுதுன்னு ஒண்ணுமே தெரியல. அதனால பிரதம பிரதம மந்திரி ஆகிட்டீங்க ஐயா, எப்படியோ ஆயிட்டீங்க, அங்க வந்து உட்காந்துட்டீங்க. அதனால நான் சொன்ன கருப்பு பண பட்டியலை வெளியிடுங்க, வராக்கடன் பட்டியலை வெளியிடுங்க, இந்த வருமான வரி கட்டாம ஏமாத்திட்டு இருக்கிறனால வருமான வரி தள்ளுபடி, பாக்கி தள்ளுபடி தள்ளுபடின்னு தள்ளுபடி பண்ணிட்டே இருக்கீங்களா, அதை தள்ளுபடி பண்ணுங்க. சும்மா சாமானிய மக்களை புடிச்சிக்கிட்டு பேன் கார்டை கொண்டா ஐம்பதாயிரம் போட்டா பேன் கார்டை கொண்டா அந்த கார்டை கொண்டான்னு பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் அர்த்தம் கிடையாது. இதை பண்ணுங்க.
இந்த நான் சொன்ன இந்த வேலையெல்லாம் பண்ணுங்க. சந்திரசாமி மேட்டர், கருப்பு பணம் மேட்டர், வராக்கடன் மேட்டர், வருமான வரி பாக்கி அப்படிங்கிறதெல்லாம் வைங்க. ஒரு ஊழல் லஞ்ச ஊழல ஊழல் ஒழிக்கிறதுக்கு ஆறு மாசத்துக்குள்ள வழக்கு விசாரிச்சு முடிக்கணும். எந்த வழக்குமே முறையாக நடக்கிறது கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சிதம்பரத்து மேல ராஜகண்ணப்பன் கேஸ் போட்டார், சிவகங்கையில ஃப்ராட் பண்ணி ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு. அந்த வழக்கு இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆறு மாசத்துக்குள்ள முடிக்கணும்னு ஒரு சட்டம் இருக்கு. தேர்தல் சம்பந்தப்பட்ட வழக்குகள் ஆறு மாசத்துக்குள்ள முடிக்கணும்னு பதினோரு வருஷமா அது நடந்துகிட்டு இருக்கு. வெக்கம் கெட்டு போய் நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அதனால சட்டத்தை திருத்துங்க முதல்ல. நல்ல ஒளி லஞ்ச ஊழலை ஒழிக்கிறதுக்கு ஒரு கடிமான சட்டம். வராக்கடன்னா அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவான். ஒன்று தெருவில் அப்படியே லட்சக்கணக்கில் கடன் வாங்கிட்டு விட்டுருவான் அவன். பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் ஒரு நல்ல பத்திரிகையாளர் இருந்தார், மாரியப்பன் வி மாரியப்பன் சொல்லி ஒரு நல்ல பத்திரிகையாளர். தினமணியில எல்லாம் சப் எடிட்டராக இருந்தார். மதுவிலக்கு போராளி, காந்தியவாதி, அருமையான மனிதர். அவங்க அப்பா ஒரு தியாகி. அவர் வந்து மக்கள் செய்தின்னு ஒரு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தார். நான் வந்து என்னுடைய ஃப்ளாட் ஒன்று அவருக்கு கொலட்ரல் செக்ரட்டரி கொடுத்துருந்தேன். அவரால் லோன் கட்டிட்டேன், பன்னெண்டு லட்ச ரூபா வாங்கி பதினாலு லட்ச ரூபா கட்டிட்டேன். இருந்தாலும் ஏலத்துக்கு விட்றோன்னு சொல்லி அந்த ஃப்ளாட்டுக்கிட்ட போய் தண்டோரம் அடித்து அங்கே இருந்தவங்களாம் மற்ற ஃப்ளாட்டில் இருந்தவங்க அலறி அடிச்சு, என்னங்க உங்கள் ஃப்ளாட்டு ஏலத்துக்கு வருதாவன் அப்படின்னு என்ன விசாரிச்சாங்க என்ன. அப்போ தான் எனக்கே தெரியும் அது ஏலத்துக்கு வரப்போகுதுன்னு. அதுக்கப்புறம் தான் எனக்கு நோட்டீஸ் வருது, பேப்பரில் விளம்பரம் வருது. ஒரு பத்து லட்ச ரூபா லோன் வாங்குறதுக்கே தண்டோரம் அடித்து கேவலப்படுத்துறாங்க ரெப்கோ பேங்க்ல. ஏன் நீங்கள் பன்னெண்டு லட்சம் வராக்கடன் தொண்டார் அடிச்சு சொன்னான்னா என்னன்னா இவர் வராக்கடன் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்துங்க. பணக்காரனுக்கு ஒரு சட்டம், ஏழைக்குன்னு ஒரு சட்டம் இருக்கக்கூடாது, சரிதானா? அதனால பிரதமர் மோடி அவர்களே பிரதமராக செயல்படுங்க. சும்மா அவர் வருத்தி வருத்தப்படுவாரோ, கருப்பு பணம் வச்சிருந்த வருத்தப்படுவானோ, இந்த வராக்கடன்காரன் வருத்தப்படுவானோ, வருமான வரி கட்சி வருத்தப்படுவானோ, சோனியா காந்தி வருத்தப்படுவாங்களோ, சந்திரசாமின்னு கேட்டா அப்படிலாம் நினைக்காதுங்க. தெரியுதா? பிரதமர், ஏழை நாட்டின் பிரதமர், காலங்காலத்துக்கு உங்க பேர் சொல்லணும்னா நான் சொல்ற இந்த நாலு மேட்டரையும் செய்யுங்க. இல்லைன்னா அதற்குரிய விளைவுகளை உடனே அறிவிப்பீர்கள். அவ்வளவுதான். என்ன விளைவுன்னா ஜனநாயக ரீதியா தான் நான் சொல்றது. ஜனநாயக ரீதியா மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடம் கற்பிப்பார்கள். என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் சும்மா இருக்க மாட்டோம். என்ன, நான் சோனியாவுக்கு பதிலாக எந்த நாய் வந்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறாள். ஒரு இத்தாலிக்காரிகிட்ட இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்குது, பட்டு கேவலம். இத்தாலிக்கு ஒரு அந்த கொலையை புருஷன் கொலையை பத்தி கவலையே படாத ஒரு பொம்பளை கிட்ட இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்குதுன்னா அதை விட வேற கேவலம் ஒன்றும் இருக்க முடியாது. ஒரு சுதந்திர போராட்ட தியாகி மகங்கிறதுனால நான் ரொம்ப ஃபீல் பண்றேன் அதுக்காக. அதனால தயவுசெய்து நல்ல பிரதமராக இருக்க பாருங்க. ஜெயஹிந்த்.